உங்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணை, ஆனா இது கண்டிப்பா இருக்கணுங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
என்னோட ஹேண்ட்பேக்கை தூக்குற அளவுக்கு தைரியம் இருக்கிற ஒரு பையனா இருக்கணும். நான்
பை தூக்கிட்டு வர ஒரு ஆள் வேணும்.
அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பொண்டாட்டி கட்டிட்டு வந்தாலும் வாய்க்கு ருசியா செஞ்சு போட மாட்டேங்கிறாளுங்க.
என் ஹைட் வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும், அதுதான் ஒரு மினிமம் கண்டிஷன்.
ஓகே.
சுடல கிட்ட சொல்லி ஒரு கட்டு காஜா பீடி வாங்கிட்டு வா.
எனக்கு வர போறவங்க எப்படி இருக்கணும்னா, எந்த சுச்சுவேஷன்லயும் என் கால் என்னோட கால் ஆன்சர் பண்ணணும். டிராஃபிக்ல இருந்தாலும் சரி, நான் I'm on the வே அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணணும்.
ஐயோ சாமி!
எனக்கு வரவங்க எப்படி இருக்கணும்னா சிம்பிள், குக்கர் விசில் அடிச்சா நான் வந்து ஆஃப் பண்ணணும்னு எதிர்பார்க்காம அவங்களே போய் ஆஃப் பண்ணணும்.
எல்லாருக்கும் வெக்கத்துல கண்ணு செவக்கும், ஆனா உனக்கு மூடுல மூக்கு செவந்திருக்கு.
ஜாலியா இருக்கணும் சார், எனக்கு உண்மையா இருக்கணும், அது போதும்.
பார்த்த உடனே ஒண்ணுக்கு பெண்ணுன்ற மூடு வரா மாதிரி ஒரு செவுரு கட்டி வச்சிருக்கானுங்க.
சார், என்னுடைய பெட்டர் ஆஃப் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்க டொமேட்டோல அவங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிட்றேன்.
டேய், என்னடா இவனுங்க ஹோட்டல் நடத்துறானுங்களா இல்ல ஓடி பிடிச்சி விளையாடுறானுங்களா?
முதல்ல சந்தேகப்படக்கூடாது. நீ இங்க போற, நீங்க போற, இத்தனை இத்தனை டைமுக்கு வர, ஏன் இத்தனை மணி லேட் ஆச்சு, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
வெளியூர் ஆட்டக்காரன் உள்ளூர் ஆட்டக்காரன் மதிக்கிறதாண்டா நம்மளுக்கு மரியாதை.
சார், எனக்கு வரப்போறவங்க வந்து புருஷனா, கணவனா, தலைவனா அப்படியெல்லாம் இல்லாம என்னோட பயணிக்கிற ஒரு தோழரா இருக்கணும்.
நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே.
நீ எது சொன்னாலும் எப்ப சொன்னாலும் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன்.
ஒரு கட்டு பீடி வாங்கிட்டு வந்து தாயே.
இந்த குணமுள்ள ஒரு ஆள் வேணவே வேணாம் அப்படின்னு சொன்னா எது சொல்லுவீங்க?
Dressing style.
Sir, எனக்கு வந்துட்டு வெயிட்ட குறை, சோத்த குறை அப்படின்னு சொல்ற பையன் வேண்டவே வேண்டாம் சார்.
பெரிய டான் டானா? ட்ரெய்லரை பார்த்துட்டு படம் நல்லா நம்பிட்டான் போல.
நம்ம பேசுறதே கேட்காமயே சிலர்லாம் கோவப்படுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வேண்டவே வேண்டாம்.
இதே சொல்லாம கொள்ளாம வந்துட்டா?
இல்லையே, என் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஓகே.
வெக்கப்படுற பொண்ணு சுத்தமா வேண்டாம் வேண்டாம்.
ஓட்கால இவ்வளவு தண்ணி போட கூடாது.
எவ்வளவு தண்ணி போடணும்?
இவ்வளவு தான் போடணும்.
சார், நான் ரொம்ப ஓபன் டைப், நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன். பேசாம ரொம்ப அமைதியா இருக்க பர்சன் எனக்கு வேண்டாம்.
ஓகே, ரிசர்வ்டா இருக்க ஒரு ஆள் வேண்டாம்.
ரிசர்வ்டா இருக்க ஆள் வேண்டாம்.
என் பொண்டாட்டி கழுத்துல இருந்து தூக்கு கயிறு இறங்கணும்னா என் பொண்ணு கழுத்துல தாலி கயிறு ஏறணும். புடி.
சார், எனக்கு வந்து ஆங்கிரி பேர்ட் மாதிரி இருக்க பொண்ணு வேணாம் சார். லவ் பேர்ட் மாதிரி இருக்க பொண்ணு தான் சார் வேணும்.
உள்ள போன ஜிப்பு மாதிரி வாயை திறந்தா மூடவே மாட்டான்.
நான் வந்து இந்த பாய் பெஸ்டின்ற நேம் என் காதல கேட்கவே கூடாது.
தம்பி, ஆத்திரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. இன்னைக்கு கண்டிப்பா முடிச்சிடுறேன்.
எனக்கு வந்து தரம் பார்த்து பழகுறவங்கன்னா எனக்கு அறவே ஆகாது.
இன்ஸ்ட்ருமெண்டல் ஷாப் எங்க சார் இருக்கு?
Look up.
Sir, ஆக்சுவலா நான் ஒரு சைல்டிஷ் டைப். சின்ன விஷயம், சின்ன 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 விஷயத்துக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிடுவேன். ஸோ அந்த மாதிரி நேரத்துல வந்து கோவப்படாம நார்மலா இருக்கணும். லைக் கோவமே படக்கூடாது. நான் இப்படி இருந்தா வேணாம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
நான் கோவமா இருக்கேன், வந்து வாங்கிக்க.
ஐயாவுக்கு என்ன கோவமோ?
என் பொண்டாட்டி பீடி குடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
சார், சனிக்கிழமை நைட் பார்ட்டி போற பொண்ணு வேணாம் சார்.
வெள்ளிக்கிழமை போனா ஓகே.
புருஷன் குடிச்சிட்டு வந்து கதவை தட்டி பொண்டாட்டி திறந்தா அது நம்ம ஊர் பொண்ணுங்க. பொண்டாட்டியும் குடிச்சிட்டு வந்து கதவை தட்டி புருஷன் திறந்தானா அது வெளிநாட்டு பொண்ணுங்க. அதான் நான் நம்ம நாட்டை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
சார், நான் வந்துட்டு கோவமா இருந்தாலும் ஹாப்பியா இருந்தாலும் எந்த இடம் எதுவுமே பார்க்க மாட்டேன் சார். சாங் போட்டுட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவேன் சார். சுத்தி யார் இருக்காங்க யார் இல்ல எதை பத்தி யூஸ் பண்ண மாட்டேன். பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா கூட ஒரு பாட்டு கேட்டு ஆடணும்னு தோணுச்சுன்னா நான் ஒரு மூமெண்ட்லயே தான் இருப்பேன்.
ஓ, இசை இசை கேட்டா உங்க கால் தானா ஆடும்.
பொறுத்துக்கிட்டு போற ஆடும்.
ஆக்சுவலா நான் யூஸ்வலாவே கொஞ்சம் அதிகமா பேசுவேன், கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ் தான். யா ஈஸி மிங்கிள், எல்லாரோடையும் ஈஸியா மிங்கிள் ஆயிடுவேன், எல்லாரு கூடயும் ஈஸியா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், நிறைய பேசுவேன். ஸோ நான் பேசுறதை கேட்குற மாதிரி ஆள் வேணும்.
யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
காஞ்சி போன பகோடா மாதிரி இருக்கு, இது உனக்கு ஸ்வீட்டா?
சார், லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பை பர்னே வந்து எனக்கு லிப்ஸ் வந்து பயங்கர பிளாக்கா இருக்கும். ஸோ நான் நைட்டு தூங்கும் போது கூட லிப்ஸ்டிக் போட்டு தான் தூங்குவேன். ஸோ அது அது அவங்க புரிஞ்சுக்கணும், ஏன் இவங்க எப்பவுமே லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்காங்கன்னா சம் இருக்கு ஏதோ, ஸோ அதனால தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
தம்பி வீடு கட்ட போறேன்னு லோன் வாங்கினல, அந்த லோன்ல நான் கட்டின சின்ன வீடு செங்கமலம் இதுதானே?
டேய், வீட்டை காட்டுறான்னா பழைய போட்டை காட்டுற.
சாப்பிடுற விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாது சார். பத்து தோசையா எட்டு தோசையான்னு அந்த கவுண்டே இருக்க கூடாது சார்.
Excuse me.
S.
உள்ள ஏசி வேலை செய்யலையா?
ஏ வேலை செய்தே.
இல்ல அவங்க பட்டனை கட்டி விட்டு சுத்துறாங்களா அதான் கேட்டேன்.
பாத்திரம் தேய்க்க பிடிக்காது சார் எனக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி அவரே தேய்ச்சிட்டு வரவர் கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிறவரா இருந்தா என்ன அட்ஜஸ்ட் பண்ணி.
பாரு வாலு வர இறுதி யாரு?
நிறுத்துங்க. அன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஐயப்ப சாமி பூஜை போட்டு சரணம் சொல்ல கூப்பிட்டா ஒரு சைடு வாங்கினும் வரல, இங்க வந்து மாமிக்கு சரணம் போடுறானுங்க.
ஆக்சுவலி அவங்க ஒன்னோட முடிச்சுக்கிட்டாங்க. நான் எப்படின்னா எல்லாத்துக்குமே பாதி செமையா சமைப்பேன், வாஷ் பண்ண வெசல்ஸ் வாஷ் பண்ண பிடிக்காது, துணியெல்லாம் துவைச்சிடுவேன், காய வச்சிடுவேன். ஆனா எடுத்து மடிச்சு வைக்க பிடிக்காது, எடுத்து மடிச்சு வைக்க பிடிக்காது. I love to mop the house, ஆனா ஸ்வீப் பண்ண பிடிக்காது. சோ என்னோட எல்லா இம்பேலன்ஸ்க்கும் அவங்க பேலன்ஸ் பண்ற மாதிரி இங்க
நீங்க நிஜமாவே வாழ்க்கை துணை தேடுறீங்க.
அதான் கேக்குறேன்.
லேப்டாப்ல டாப் அப் டாப் அப் பண்ணல.
ஏன்டா செல்போன் தானே டாப் அப் பண்ணுவாங்க, என்ன புது மாடல் டாப் அப்லாம் பண்ணுவாங்க.
வாங்க
சொல்லுங்க சார்.
டேய் உர்றா, என்ன திருடி வா போறோம். என்ன? புறா புறா, இவனுக்கு மட்டும் நீ லோன் கொடுத்திருந்த கடைசியா தம்பி தான்.
மேட்ரிமோனியல்லையோ அல்ல அப்பா அம்மாட்டே சொல்லி வரைஞ்சிடுறீங்க.
ஒர்க் அவுட் ஆகல. அது எப்படிதான் கரெக்டான தப்பான குறிக்க போய் விழுறோம்னு தெரியல. But personally speaking I had bad experiences.
எதுக்கு என் செத்த செம்மறி ஆடு மாதிரி வாய் இழிச்சிட்டு வந்து உட்கார்ற?
ஏன்னா அது ட்ரை பண்ண முடியல சார். எத்தனையோ வாட்டி நானும் போய் சொல்லணும் அப்படின்லாம் போயிருக்கோம். அந்த இதே முரளி மாதிரி எத்தனையோ வாட்டி பஸ்லயே பின்னாடி போயிட்டு போயிட்டு அதான் முடியல, முடியாமே இத்தனை வருஷம் ஓடிருச்சு. சரி, இதுக்கப்புறமாதுக்கு அந்த கண்டென்ட் கரெக்டாக வருவோமேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
வெள்ளிக்கிழமை தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போற பொண்ணுங்களை விட சனிக்கிழமை தலையை விரிச்சு போட்டு பபு போற பொண்ணுங்க தான் அதிகமா இருக்குது.
ப்ரோ, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கல்யாணம்ன்றது ஒரு ட்ரீம் தான். ஆக்சுவலி நம்ம அது அதுக்காக தான் இவ்வளோ கல்யாணம் நடந்தாலே ஒரு ட்ரீம் தான் அதுவே.
கல்யாணம் நடந்தாலே போதும்.
அப்போ கண்டிப்பா அதோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக தான் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஏன் கல்யாணத்துல வந்து செலவு பண்ணணும்? ஸோ அது மட்டும் நடக்கட்டும், நம்ம மட்டும் நம்ம அந்த சந்தோஷத்தோட இருந்துடலாம். அதுவே ஒரு ட்ரீம் தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உடனே மூணு முடிச்ச கழுத்துல போட்டுற.
இந்த லிஸ்ட்ல இருக்கிற சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடு, அதுக்கப்புறமா நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.